வணக்கம். இப்போ கருஞ்சீரகம் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எத்தனை பேர் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னாலோ, பிசிஓடி அப்படிங்கிற சினைப்பை நீர்க்கட்டிகள் பிரச்சனைகளால் அவதிப்பட்டாலோ, கருஞ்சீரகத்தை நல்லா அரைச்சி பொடிச்சு அதில் ஒரு தேக்கரண்டியை தேனில் குழச்சி பத்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோன்னா அந்த பிரச்சனை சரியாகும். கர்ப்பப்பை அழுக்குகளை நீக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த பொருள். குழந்தை பிறந்த நான்கு ஐந்து நாட்கள் கழித்து கருஞ்சீரக பொடியோட பனை வெல்லம் சேர்த்து தினமும் ஒரு உருண்டை வீதம் ஐந்து முதல் பத்து நாட்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கர்ப்பப்பை அழுக்குகள் வந்து முழுவதுமாகவே நீங்கிடும். கருஞ்சீரகம் உடம்புல ஏற்படுற வலியை குணப்படுத்துகிற ஆற்றல் கொண்டது. மழைக்காலம் அப்புறம் பனிக்காலங்களில் உடம்புக்கு தேவையான வெப்பத்தை கொடுக்கும். சீரகத்தில் இருக்கிற ஒரு தைமோக்யூனோன் அப்படிங்கிற வேதிப்பொருள் பிரிச்செடுக்கப்படுது. இது செரிமான கோளாறுகள், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் எல்லாத்துக்கும் மருந்து தயாரிக்க இதை பயன்படுத்துகிறாங்க. மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கர் கருஞ்சீரகத்தை வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.